மீனராசி அன்பர்களே, சனி பகவானின் வக்ர நிவர்த்தியால் என்ன பலன்? கடந்த 4.5 மாதங்களாக, அதாவது 137 நாட்களாக சனி பகவான் வக்ரமாக உங்க ராசியிலேயே அமர்ந்திருந்தார். இப்ப வக்ர நிவர்த்தி அடைகிறது எப்பொழுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி, அதாவது 28/11/2025 அன்று சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறது. அந்த சனி பகவான் இந்த மீன ராசி என்பவர்களுக்கு யார் அப்படின்னா, லாபத்தை கொடுக்கக்கூடியவனும் சனி பகவான் தான், உங்களுக்கு விரயத்தை கொடுக்கக்கூடியவனும் சனி பகவான். அப்போ சனி பகவான் இப்போ வக்ர நிவர்த்தி அடையும் போது என்ன பலன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கடந்த 3.5 மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா ஒரு மனதில் தெளிவு இல்லை, ஏதோ ஒரு வகையில் ஒரு குழப்பம், ஏதோ ஒரு வகையில் மன சங்கடங்கள், அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் மன சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத தன்மையை இந்த மீனத்துக்கு கொடுத்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்லுவேன். அப்போ மனதில் திருப்தி இல்லாத தன்மை, மனதும் எதையோ நினைத்து கொண்டு வருத்தப்படுகின்ற தன்மை, நிறைய பேர்த்துக்கு ஹெல்த் பிரச்சனையும் கூட ஏற்படுத்தியிருக்கும். உடல் நலத்தில் ஏதாவது ஒரு குறை இருக்கின்ற மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸை கூட கொடுத்துருக்கும் அட்லீஸ்ட். ஸோ இதெல்லாமே இப்போ நிவர்த்தியாக போகிறது. தன்னம்பிக்கை இல்லாமல் இருந்தவர்கள் நிறைய பேர் தன்னம்பிக்கை, அதுவும் ஏதோ நடக்குது, ஏதோ ஒன்று பண்ணுது, எதை எடுத்தாலும் விரயம், தொட்டது விரயம், திடீர் பிடிவாத தன்மை, கோபத்தன்மை, ஆக்ரோஷத்தன்மை, இதெல்லாமே நிறைய மீனத்துக்கு ஏற்படுத்தியிருக்கும். ஒரு முடிவு எடுக்கணும்னா கூட இதை செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற முடிவு எடுக்க முடியாமல் குழப்பத்தோடு இருக்கக்கூடிய தன்மை, இதெல்லாம் தெளிவு எடுப்பீங்க. இப்போ என்ன பண்ண போறீங்க? இந்த வக்ர நிவர்த்திக்கு அப்புறம் தெளிவான முடிவு, இதை செய்யலாமா வேண்டாமா, வேண்டான்னா வேண்டாம், செய்யலாம்னா செய்யலாம், அந்த முடிவை எடுக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த வக்ர நிவர்த்திக்கு அப்புறம் மீனத்துக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். ஆனாலும் இந்த மீனராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஏழரை சனியில ஜென்ம சனி நடந்துட்டு இருக்கு. அதை நீங்க மனசுல வச்சுக்கணும். அப்போ ஏழரை சனியில் ஜென்ம சனி என்னாலே நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, சந்திரன் மேல சனி உட்கார போறார். ஒளி கிரகம் என்று சொல்லக்கூடிய சந்திரன் மேல இருட்டு கிரகம் படியும் போது மனம் சார்ந்த விஷயத்துல ஒரு முடிவை எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு தடவைக்கு 2 தடவை யோசிக்கணும். இதை மட்டும் செய்யணும் கண்டிப்பாக. அதாவது ஒரு பிஸ்னஸ்க்குள்ள என்ட்ரி ஆகுறீங்கன்னா யோசிக்கணும், பணத்தை போடுறீங்கன்னா யோசிக்கணும், சார் தொழில் செய்யலாமா யோசிக்கணும், புதுசாக தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவர்கள் யோசிக்கணும்.
ஏற்கனவே நான் தொழிலில் இருக்கிறேன் சார், என்ன சார் பண்றது? செய்யலாம், பட் அகலக்கால் வைக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா மனம் என்கின்ற தன்மையை அந்த இருட்டு கிரகம் விரையாதிபதி அங்கு இருக்கும்போது மனம் சஞ்சலப்படும், அவ்வளவுதான். உங்களுக்கு தெரியாமல் எதையாவது ஒன்று நடந்து விட்டு அதுக்கப்புறம் வருத்தப்படக்கூடிய தன்மைகளை உருவாக்கிறோம். ஸோ அந்த விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது மீனராசி என்பவர்களுக்கு. சனி வக்ரமாயி மூணாம் இடத்தை பார்த்தார். நிறைய பேர் சகோதர சகோதரிகளோட சண்டை சச்சரவு, நிறைய பேர் திருப்தி இல்லாத தன்மை, நிறைய டிராவல்ஸ், அலைச்சல் திருச்சல், டென்ஷனோடவே இருக்கக்கூடிய நிலை, தான் ஒன்று நினைத்தால் அது ஒன்று நடக்கும் மாதிரியான தன்மை, நான் நல்லதே பேசினாலும் ஏதோ ஒரு குறையோடு இருக்கக்கூடிய தன்மை, குடும்பத்தில் சில விரிசல்கள், குடும்பத்தில் சில கருத்து வேறுபாடுகள், கணவன் ஒரு சைடு மனைவி ஒரு சைடு இருக்கக்கூடிய நிலை, வேலை விஷயம் தொழில் விஷயம் ஏதோ ஒரு விஷயத்தில். அப்போ இந்த மாதிரி வாக்கு சார்ந்த விஷயத்துல கூட நீங்க நல்லதே சொன்னாலும் ஏதாவது ஒரு குறை சொல்லி உங்க மேல குற்றம் சுமத்தக்கூடிய தன்மை. ஸோ இதனாலேயே மனம் ஏதோ ஒரு வகையில் சஞ்சலப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய மீனத்துக்கெல்லாம் விடிவு கிடைக்கக்கூடிய இந்த வக்ர நிவர்த்திக்கு அப்புறம் உங்களுக்கு இதை செய்யலா இதை செய்யக்கூடலா, இதை செஞ்சா நமக்கு நல்லது, செஞ்சா நல்லது இல்லை அப்படிங்கிற அறிவார்ந்த செயல்பாடுகள் உங்க ஆழ்மனதில் நிச்சயமாக ஏற்படுத்தும். இந்த சனி பகவான் குருவினுடைய நட்சத்திரத்துல தான் டிராவல் பண்ண போறார். அப்போ ஒரு நல்லவன் உங்க ராசி அதிபதியினுடைய நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணும்போது விரயத்தை சுப விரயங்களாக நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம் மீன ராசி என்பர்கள். வரவுக்கும் செலவுக்கும் சரியா இருக்கும். ஏதோ ஒரு வகையில் செலவு வந்து கொண்டே இருக்கும். அப்ப அந்த செலவுகளை சுப செலவுகளாக, குழந்தைகளுடைய படிப்பு செலவுக்காக அல்லது உங்களுடைய சுகத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய முதலீடுகள் போடக்கூடிய, முதலீடுகள் அப்படின்னா என்ன? ஒரு இடத்துல மேலே போடுறது, ஒரு நிலத்தின் மேலே போடுறது. ஸோ இந்த மாதிரி அதுவும் நல்ல யோசிச்சு ஏதாவது வில்லங்கம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணணும். இந்த செக்கிங் என்கின்ற சென்ஸ் கண்டிப்பாக மீனத்துக்கு இருக்கணும். யாரையும் அவ்வளவு சீக்கிரம் நம்பிடக்கூடாது மீனராசி என்பர்கள். ஒரு தடவைக்கு 2 தடவை செக் பண்ணணும், எந்த விஷயமாக இருந்தாலும் சரி. ஏன்னா உங்க மனசை மறைச்சு எதையாவது ஒன்று செஞ்ச வச்சு அதன் மூலமாக மன அழுத்தம், மனம் சஞ்சலப்படக்கூடிய தன்மைகளை உருவாக்கிறோம்.
வேலை என்னாலும் அதே தான் நான் சொல்ல போறேன். நிறைய இந்த 3 மாசத்துல பாருங்க, நிறைய பேர்த்துக்கு வேலை இல்லை. இருந்த வேலையில இருக்கிற வேலையிலையும் சில குளறுபடிகள், உங்களை புரிஞ்சுக்க முடியாத தன்மைகள், டக்குன்னு கோவப்பட்டு வேலையை விட்டவங்க நிறைய பேர் இந்த மீனராசி என்பவர்கள் சொல்லுவேன். வேலையில பிடிப்பில்லாத தன்மை, ஏதோ போயிட்டு இருக்கணும், ஏதோ வருது அப்படிங்கிற மாதிரி தன்மை, வேலையில சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத தன்மை. ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வேணும்ல, அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத தன்மை, நான் படித்தது ஒன்று, நான் வேலை பார்க்குறது ஒன்று என்கின்ற தன்மை. ஸோ இந்த மாதிரியான தன்மைகள் எல்லாம் கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு இப்போ அந்த இயல்பு தன்மைக்கு வர காத்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்லுவேன். அப்போ இயல்பான தன்மை வேலையில் உண்டு, வேலை உண்டு, ஆனால் டெம்ட் ஆகும். அவசரப்பட்டு முடிவு மட்டும் எடுக்கக்கூடாது. அப்போ ஒரே வார்த்தை என்னன்னா, வேலையை அவசரப்பட்டு விட்டுறக்கூடாது, இன்னொரு வேலையை அமைச்சுக்கிட்டு தான் விடணும். இதுதான் மீனராசி என்பர்கள். இனி இந்த ஒரு வருடத்துக்கு இதுதான் நீங்கள் கடைபிடித்தே ஆக வேண்டும். வேலையில் திருப்தி இருக்காது, ஏதாவது ஒரு குறை சொல்லுவார்கள், ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு திருப்தி இல்லாத தன்மை இருக்கும். அப்படியும் மாறணும் அப்படின்னா இன்னொரு வேலையை அமைச்சுக்கிட்டு தான் மாறணும். இதை கெட்டியாக இனி வரக்கூடிய ஒரு வருடத்துக்கு இதை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி ஆகணும். அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய, அதாவது மீன ராசி பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ கடுமையான மன உளைச்சலுங்கிறது கண்டிப்பாக இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கக்கூடிய மீனராசி என்பவர்கள் எந்த விஷயமாக இருந்தாலும் கொஞ்சம் யோசிக்கணும். அவசரப்பட்டு கோவப்படக்கூடாது, அவசரப்பட்டு முடிவெடுக்கக்கூடாது. நிதான போக்குங்கிறது கண்டிப்பாக கடைபிடிக்கணும். யாரு? மீனராசி என்பவர்கள், அதுவும் குறிப்பாக பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். சனி வக்ரம் அடைந்து ஏழாம் இடத்தை பார்த்தார் பாருங்க. ஏழாம் இடம்ங்கிறது என்ன? திருமணஸ்தானம், கணவனை குறிக்கக்கூடிய இடம் அல்லது மனைவியை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்தை பார்க்கும்போது ரெண்டு பேர்த்துக்குள்ள ஈகோ கிளாஸ் கிரியேட் ஆயிருக்கும். ஏதாவது ஒரு வாக்குவாதம் என்பது நிச்சயமா உருவாக்கியிருக்கும். என்னைக்கோ நடந்த ஒரு பிரச்சனையை இப்போ இந்த கடந்த 3 மாசத்துல அப்படியே கொண்டு வந்து அதை பெருசுப்படுத்தி ஒரு மாதிரியான தன்மையை, ஒரு மாதிரியான குடும்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கியிருக்கும். அதிலிருந்து ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளக்கூடிய நிலைகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வக்ர நிவர்த்தியானது நிச்சயமாக உறுதுணையாக இருக்கும்.
கூட்டாளிகளுடன் இருந்து வந்த பிரச்சனைகள், கூட்டு தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் சரி செய்யப்படும். சுத்தமா லாபமே இல்லை, போட்ட பணம் முடங்கி இருக்கு, அது ரிலீஸ் ஆகும். புதிய ஒப்பந்தத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு 3 மாசமா இந்த வக்ர நிவர்த்திக்கு அப்புறம் அந்த புதிய ஒப்பந்தம் நிச்சயமாக உங்களுக்கு கைகூடும். குழந்தை பாக்கியத்துக்காக ஒரு 3-4 மாதங்களாக நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன், சக்சஸ் கொடுக்கல. இப்போ நிச்சயமா இந்த வக்ரத்துக்கு அப்புறம் நிச்சயமா குழந்தை பாக்கியம் என்பது நிச்சயமாக இந்த மீனராசி என்பவர்களுக்கு கொடுக்கப்படும். இப்படி எதிர்பாராத நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய, மனதில் இருந்து வந்த குழப்பத்தை போக்கக்கூடிய, விரயத்திலிருந்து அப்படியே குறைக்கக்கூடிய, அந்த விரயத்தை சுப விரயங்களாக கன்வெர்ட் பண்ணிக்கக்கூடிய அமைப்புகளும், வேலை தொழிலில் இருந்து வந்த அந்த இறுக்க நிலை மந்த நிலையை போக்கக்கூடிய அமைப்புகளும், இனிதான் உண்மையா இந்த சனி பகவானுடைய உண்மையான ஆட்டமே இனிமேல் தான் ஆரம்பமாக போகிறது அப்படின்னு நான் சொல்லுவேன் இந்த மீன ராசி என்பவர்களுக்கு. இப்ப சொன்னது கோச்சார ரீதியாக ஒரு பொதுவான பலன்கள் தான். உங்க ஜாதகத்தில் சனி பகவான் எந்த தன்மையில் இருக்கார், அதாவது வக்ரமாக இருக்காரா, ஆட்சி பலத்தோடு இருக்காரா, உச்சமாக இருக்காரா, வர்க்கோத்தம பலம் பெற்று இருக்கா, பாவ கிரகங்களினுடைய தொடர்பில் இருக்கா, இல்லை 6, 8, 12ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கா, இப்ப என்ன தசா புத்தி நடக்கிறது என்பதை பொறுத்து அதனுடைய பலன்கள் நிச்சயமாக மாறும். ஒரு துல்லிய பலன் வேணும், ஜாதகத்தை பற்றி அறிந்து கொள்ளணும், ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. நேரடியாக கன்சல்டேஷன் எடுக்கிறவங்க பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.